சென்னை, ஜனவரி 6, 2025. தமிழ்நாட்டில் 25 லட்சம் ஆவணங்கள் பதிவு. பத்திரப்பதிவு மூலம் ரூபாய் 15,000 கோடி வருவாய். கடந்த ஆண்டை விட ரூபாய் 2,000 கோடி அதிகம். சென்னை, ஜனவரி 6. தமிழ்நாட்டில் 25 லட்சம் ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. பத்திரப்பதிவு மூலம் தமிழ்நாடு அரசுக்கு ரூபாய் 15,000 கோடி வருவாய் கிடைத்துள்ளது. இது கடந்த ஆண்டை விட 2,000 கோடி அதிகமாகும். கட்டணம். தமிழகத்தில் வணிக வரி, ஜிஎஸ்டி, மது விலக்கு, ஆயத்தீர்வை, டாஸ்மாக் துறைகளுக்கு அடுத்தபடியாக அதிக வருமானம் ஈட்டி தரும் துறையாக பத்திரப்பதிவுத்துறை இருக்கிறது. பொதுமக்கள் தாங்கள் வாங்கும் வீடு, நிலம், வணிக வளாகம், தொழிற்சாலை உள்ளிட்ட எந்த சொத்தாக இருந்தாலும் பத்திரப்பதிவு துறையில் பதிவு செய்ய வேண்டும். அதற்கு கட்டணமாக சொத்தின் மதிப்புக்கு ஏற்ப மொத்தம் 9% கட்டணம் செலுத்த வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் பத்திரப்பதிவுகள் அதிகரித்து வருவதால் வருமானமும் கூடிக்கொண்டே செல்கிறது. அதன்படி 2024 டு 2025ஆம் நிதி ஆண்டில் ஏப்ரல் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை 25,03,365 ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்டு ரூபாய் 15,582 கோடி வருவாய் ஈட்டப்பட்டு உள்ளது. இதே காலகட்டத்தில் கடந்த 2023ஆம் ஆண்டு 24,93,080 ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்டு ரூபாய் 13,610 கோடி வருமானம் ஈட்டப்பட்டு உள்ளது. அதன்படி இந்தாண்டு 10,285 ஆவணங்கள் அதிகம். அதேபோல் வருமானமும் ரூபாய் 1,972 கோடி அதிகரித்து உள்ளது. ரூபாய் 18,000 கோடி. கடந்த 2023 ஆண்டு நிதியாண்டின், அதாவது ஏப்ரல் மாதம் முதல் மார்ச் மாதம் முடிய பத்திரப்பதிவு துறை ரூபாய் 17,296 கோடி வருமானம் ஈட்டி இதுவரை இல்லாத அளவிற்கு சாதனை படைத்து இருந்தது. இந்த சாதனை இந்த ஆண்டு மீண்டும் முறியடிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இதுவரை ரூபாய் 15,582 கோடி வருவாய் கிடைத்துள்ளது. இன்னும் கூடுதலாக ரூபாய் 1,715 கோடி தான் தேவை.
இன்னும் மார்ச் மாதம் 31ஆம் தேதி வரை உள்ளதால் வரும் தை மாசி மாதங்களில் அதிக அளவு பத்திரப்பதிவு நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த ஆண்டு ரூபாய் 18,000 கோடியை தாண்டி விடும் என்றும் அதிகாரி ஒருவர் கூறினார். தமிழ்நாட்டில் 25 லட்சம் ஆவணங்கள் பதிவு, பத்திரப்பதிவு மூலம் ரூபாய் 15,000 கோடி வருவாய். கடந்த ஆண்டை விட ரூபாய் 2,000 கோடி அதிகம்.